வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் யாரும் எதிர்பாராத அளவுக்கு தங்கத்தோட விலையானது சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் இரண்டே நாட்களில் மிக கடுமையான சரிவில் காணப்படவில்லை. மேற்கொண்டு இன்று மதிய நேரத்தையும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் இல்லை. ஒரு கிராம் நூற்றி பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. பத்து பைசா விலையேற்றத்தோடு நூற்றி இருபதாகும். எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் இருபது பைசாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலையேற்றத்தோட தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுற விலை. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெருசாக ஏற்றம் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து சரிஞ்சது, இன்னைக்கு வந்து ஏற்றம் அடைஞ்சிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை வாரத்தோட தொடக்கத்தில் என்ன இருந்துச்சோ அப்படியே இருக்கு. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு சூழல்ல. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூத்தி ஐம்பத்தொன்னா காணப்பட்டது. கடைசியா பத்தாயிரத்தி முப்பத்தி ஏழா காணப்படுற விலை. கடந்த இரண்டே நாட்களில் நூத்தி முப்பத்தோரு ரூபாய் கிராமுக்கு சரிஞ்சு காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எட்டா காணப்பட்டது. எண்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறா காணப்படுற வேலையில நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலு தங்கத்தோட விலை கடந்த இரண்டே நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்கிற. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்து முந்நூற்றி ஐந்தா காணப்பட்டது. கடைசியா ஒன்பதாயிரத்தி இரநூறா நீடிக்கிற வேலை. நம்மளுக்கு கடந்த இரண்டு நாட்களில் இது கிராமுக்கு நூத்தி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி அறுபதா காணப்பட்டது. எழுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபதா காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் இது சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய், ஆல்மோஸ்ட் ஆயிரம் ரூபாய் சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து ஐநூறு ரூபாயும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி முந்நூறுல இருந்து மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இருக்க சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற அதே வேளையில் பல்வேறு நாடுகளில் பொருளாதார நிலை, குறிப்பாக ஜிடிபி இப்பொழுது மீண்டும் ஏற்றம் காண ஆரம்பித்துள்ளது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை, அமெரிக்க டாலரின் மதிப்பு அதன் ஏற்றங்கள் பெறுவதும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது இந்த சரிவுக்கு. இதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு அதன் ஏற்றங்களை மீண்டும் தொடர்ச்சியாக பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ள அதே வேளையில் அமெரிக்க பெடரல் வங்கியானது வட்டி விகிதங்களை குறைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வட்டி விகிதங்களை குறைக்கும் போது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மீண்டும் ச மேலும் சரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுகிறது.